சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வைத்து அறச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. பிடியதனுருவுமை கொலமிகு கரியது வடி கொடுத்தனதடி வழிபடும் அவரிட கடிகணபதி வர அருளினன் மிகு கோடை வடிவினர் பயில் வலிவலம் உறை இறையே. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றோ. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோ கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலுமோ துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலுமாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே. அமுதீஷர் ஒரு பாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி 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 அபிராமியே. திருச்சிற்றம்பலம்.